சீராக்கின் ஞானம் அதிகாரம் ஐம்பது அவர் தம் வாழ்நாளில் ஆண்டவருடைய இல்லத்தை பழுது பார்த்தார் தமது காலத்தில் கோவிலை வலிமைப்படுத்தினார் அவர் உயரமான இரட்டை சுவருக்கு அடிக்கல் நாட்டினார் கோவிலை சுற்றி உயர்ந்த சுவர் அணைகளை அமைத்தார் அவருடைய காலத்தில் நீர்த்துறை ஒன்று தோண்டப்பட்டது அந்நீர்த்தேக்கம் கடலை போன்று பறந்தது தம் மக்களை அழிவி நின்று காப்பாற்ற கருத்தாய் இருந்தார் முற்றுகையை எதிர்த்து நிற்க நகரத்தை வலிமைப்படுத்தினார் திரையிட்டிருந்த தூயகத்தில் இருந்து அவர் வெளியே வந்த வேளையில் மக்கள் அவரை சூழ்ந்து நின்றபோது எத்துணை மாட்சி மிக்கவராய் திகழ்ந்தார் முயில்களின் நடுவே தோன்றும் விடிவெள்ளி போன்றி விளங்கினார் விழா காலத்தில் தெரியும் முழு நிலவு போல் ஒளி வீசினார் இறைவனின் கோவிலுக்கு மேல் ஒளிரும் கதிரவன் போலவும் மாச்சி மிகு பளிச்சிடும் வானவில் போலவும் காணப்பட்டார் முதற் கனிகளின் காலத்தில் மலரும் ரோசா போன்றும் நீரூற்றின் ஓரத்தில் அலரும் லீலி மலர் போன்றும் கோடை காலத்தில் தோன்றும் லெபனோனின் பசுந்தளிர் போன்றும் திகழ்ந்தார் தூப கிண்ணத்தில் இருக்கும் தீயும் சாம்பிராணியும் போலவும் எல்லா வகை விலையுறந்த கற்களாலும் அணி செய்த பொற்களத்தை போலவும் விளங்கினார் அணிசறிந்த ஒலிவ மரம் போலவும் முகிலை முட்டும் சைப்ரஸ் மரம் போலவும் இருந்தார் அவர் மாட்சியின் ஆடை அணிந்து பெருமைக்குரிய அணிகலன்கள் புனைந்து தூய பலி பீடத்தில் ஏறிய போது திரு மாட்சிப்படுத்தினார் எரிபலி பீடத்தின் அருகே அவர் நிற்க மற்ற குருக்கள் மாலை போல் அவரை சூழ்ந்து கொள்ள அவர் அவர்களின் கைகளில் இருந்து பலியின் பாகத்தை பெற்றுக் கொண்ட போது லெபனோனின் இளங்கே மரம் போல விளங்கினார் அவர்கள் பேரிச்ச மரம் போல் அவரை சூழ்ந்து கொண்டார்கள் ஆரோனின் மைந்தர்கள் எல்லாரும் தங்களது மாட்சியில் காணிக்கைகளை தங்கள் கைகளில் ஏந்தி இஸ்ரேலின் சபை முழுவதற்கும் முன்பாக நின்றார்கள் சீமோன் பணிகளை முடித்து கொண்டு எல்லாம் வல்ல உன்னத இறைவனுக்கு செலுத்த வேண்டிய காணிக்கையை ஒழுங்குபடுத்தினார் பின் தமது கையை நீட்டி கிண்ணத்தை எடுத்தார் திராட்சை ரசத்தை அதில் வார்த்தார் பீடத்தின் அடியில் அதை ஊற்றினார் அது அனைத்திற்கும் மன்னரான உன்னதருக்கு உகந்த நறுமண பலியாய் அமைந்தது அதன் பின் ஆரோனின் மைந்தர்கள் ஆர்ப்பரித்தார்கள் வெள்ளியால் ஆன எக்காலங்களை முழங்கினார்கள் உன்னத இறைவனை நினைவுபடுத்த பேரொளி எழு விழ செய்தார்கள் எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து விரைந்தார்கள் தரையில் குப்புற விழுந்தார்கள் எல்லாம் வல்ல ஆண்டவரை வணங்கினார்கள் பாடகர்கள் தங்கள் குரல்களால் அவரை புகழ்ந்தார்கள் அதன் இன்னிசையாய் எதிரொலித்தது ஆண்டவர் வழிபாட்டு முறை முடியும் வரை இரக்கமுள்ளவர் திறமுன் மக்கள் வேண்டினார்கள் உன்னத ஆண்டவரை மன்றாடினார்கள் அதனோடு அவருடைய திருப்பணி நிறைவு பெற்றது ஆண்டவருடைய பெயரில் பெருமை கொள்ளவும் அவருடைய ஆசியை தம் வாயால் மொழியவும் சீமோன் இறங்கி வந்து இஸ்ரேல் மக்களின் முழு சபை மீதும் தம் கைகளை உயர்த்தினார் உன்னத கடவுளிடம் ஆசி பெற்றுக்கொள்ள அவர்கள் மீண்டும் தலை தாழ்த்தி வணங்கினார்கள் இப்பொழுது அண்டத்தின் கடவுளைப் போற்றுங்கள் எல்லா இடங்களிலும் அரியன பெரியன செய்பவரை பிறப்பிலிருந்து நம் வாழ்வை மேன்மைப்படுத்துபவரை தம் இரக்கத்திற்கு ஏற்ப நம்மை நடத்துகிறவரை புகழுங்கள் அவர் நமக்கு மன மகிழ்ச்சியை அளிப்பாராக இஸ்ரேலில் முந்திய நாள்களில் இருந்தது போல நம் நாள்களிலும் அமைதி நிலவுவதாக அவருடைய இரக்கம் நம்முடன் என்றும் இருப்பதாக நம் நாள்களில் அவர் நம்மை விடுவிப்பாராக இரண்டு வகை மக்களினத்தாரே என்னுள்ளம் வெறுக்கிறது மூன்றாம் வகையினர் மக்களினத்தாரே அல்ல அவர்கள் சமாரியா மலை மீது வாழ்வோர் பெலிஸ்தியர் செக்கேமில் குடியிருக்கும் அறிவற்ற மக்கள் எர்சலேம் வாழ் இளையாசரின் மகனான சீராக்கின் மைந்தர் இயேசுவா இயேசுவாகிய நான் ஞானத்தை என் உள்ளத்திலிருந்து பொழிந்தேன் அறிவாற்றலையும் தரும் நற்பயிற்சி அடங்கியுள்ள இந்நூலை எழுதியுள்ளேன் இவற்றில் ஈடுபாடு காட்டுவோர் பேறு பெற்றோர் தம் உள்ளத்தில் இவற்றை இருத்துவோர் ஞானியர் ஆவர் இவற்றை கடைபிடிப்போர் அனைத்திலும் ஆற்றல் பெறுவர் ஆண்டோருடைய ஒளியே அவர்களுக்கு வழி ஆண்டவரின் அருள்வாக்கு